நம்முடைய PANAI MARAM POLITICS சேனலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம காணொலிகளை பார்த்து ஆதரவு கொடுங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எங்களுக்கு அது பெரிய ஊக்கமாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அதிமுக சம்பந்தமான ஒரு செய்தியை சுருக்கமாக அலசுவோம் நம்ம பார்வையில். அது எப்படின்னா, நேற்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் நமக்கெல்லாம் தெரியும். அது நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள். அதை அந்த கட்சியினர் மட்டும் இல்லாமல் அந்த மறைந்த தலைவர் மேலே மதிப்பு மரியாதை வச்சிருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அந்த பிறந்த நாளை கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. அதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு எதையாவது செய்யணும், இந்த பிறந்த நாள் விழாவை பயன்படுத்தி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சிக்கு எந்த விதத்திலேயாவது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இன்னொரு விஷயம் அதில் சுரு ஒரு இதாக சொல்லப்படுது. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளராக இருக்காரு. அவருக்கு ஜோதிடத்தின் மேல அதிக நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த அடிப்படையில இந்த எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு வரக்கூடிய தேர்தல் சம்பந்தமான ஏதாவது ஒரு அஞ்சு அறிக்கையை வெளியிடணும், அப்ப அது உங்களுக்கு தேர்தலில் லாபத்தை தரும்னு யாரோ ஒரு ஜோசியர் சொன்னதாக செய்தி. அந்த செய்தி அந்த இதை யோசனையை நம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு ஒரு அஞ்சு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. வரக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலுக்கு வாக்குறுதியா, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதி அப்படிங்கிற அடிப்படையில். அது என்னவா இருந்துச்சுன்னா, ஏற்கனவே கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக அறிவிச்ச மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை இவங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்திடுவாங்களாம். இது ஒரு அறிவிப்பு. இதை பத்தின விமர்சனத்தை நம்ம பின்னாடி வைப்போம். அறிவிப்புகளை முதல் சொல்லிடுறேன். அடுத்த அறிவிப்பு என்னன்னா, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை மத்திய அரசு நூத்தி இருபத்தஞ்சு நாளா அதிகரிச்சிருக்கு. ஆனா ஏற்கனவே நூறு நாள் வேலை செஞ்ச அந்த திட்ட திட்டத்துக்கே இன்னும் பணம் தரலன்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நூறு நாள் வேலைக்கே சரியான முறையில நிதியை விடுவிக்கலைங்கிறது குற்றச்சாட்டு. இத இதில் நூத்தி இருபத்தஞ்சு நாளா மத்திய அரசு அதிகரிச்சிருக்கு.
அதிலும் குறிப்பா இந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது நாற்பது சதவீதம் மாநில அரசு பங்களிப்பு இருக்கணும், அறுபது சதவீதம் தான் நீ மத்திய அரசு தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அதுக்கு சம் அது சம்பந்தமான எந்த விதமான கருத்தை வெளியிடாத தி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நூத்தி ஐம்பது நாள் அதிகரிப்போம்னு இவர் பங்குக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் சேர்த்து போட்டிருக்காரு. அது எப்படி இவர் அதை நிர்வகிக்க போறார்? ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஒருவேளை இவர் தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா இவர் அந்த நூத்தி ஐம்பது நாளுங்கிற இதை எப்படி இவர் மேனேஜ் பண்ணுவாருங்கிறத பார்க்கணும். அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அடுத்தது போக்குவரத்து கழகத்தை சம்பந்தமான ஒரு இது. இன்றைக்கு மகளிர் இலவச ப பேருந்து பயணம்னு ஒரு குறிப்பிட்ட நகர பேருந்துகள்ல எல்லா நகரங்கள்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு, கிராமங்கள்லையும். அதுல பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருக்கு. அது சம்பந்தமா ஏகப்பட்ட ஷார்ட்ஸு, காணொலிகள் எல்லாம் யூடியூப்ல வந்து நாரடிச்சிட்டாங்க. அதாவது இலவசமா பயணம் செய்யக்கூடிய மகளிருக்கு நேரக்கூடிய அவமானங்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம அதை சொல்லலாம் குறிப்பா. அப்படி இருக்கும்போது நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆண்களுக்கு இலவசமா பேருந்து பயணத்தை அனுமதிப்போம். நல்லா கவனிக்கணும். இதை நம்ம பின்னாடி விமர்சிப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது போக ஆஹ் இந்த இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வீடு இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கி மனைகளை கட்டி, அதாவது அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி ஆஹ் அவங்களுக்கு இலவசமாவே அதை திரும்ப வழங்குவோம்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் இன்னைக்கு வீடுகளை, அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி, அது அரசனுடைய பங்களிப்பு, பயனாளர்களுடைய பங்களிப்பு. இப்போ ஒரு வீடு நாலு லட்சம் ரூபாய் மதிப்பு வருதுன்னா அதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அரசாங்கம் தரும் மானியமா. ஒரு குறிப்பிட்ட முன்னூத்தி ஐம்பது சதுரடியோ முன்னூத்தி தொண்ணூறு சதுரடியோ அந்த வீட்டினுடைய அளவு. அதை பயனாளர்கள் வாங்கும்போது அவங்க ரெண்டு லட்சம் ரூபாயை தவணை முறையில் செலுத்தி அந்த வீட்டை சொந்தமாக்கிக்கிறணும் அப்படிங்கிறது தான் இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய வீட்டு வசதி திட்டம். இது முற்றுமுழுதான் நாங்க மொத்தமாவே இலவசமா தருவோம் இடம் வாங்கி அடுக்குமாடி குடியிருப்பா கட்டின்னு. இந்த திட்டம் திமுக அரசனுடைய திட்டம் இன்னமும் பல்வேறு நகரங்கள்ல அந்த வீடுகள் விற்காமல் கிடக்கு, பயனாளர்களுடைய பங்களிப்புன்னு சொன்னதுனால இவங்க இலவசமா தர்றோங்கிறாங்க. அப்ப ஏற்கனவே நிதி முடக்கப்பட்டு கட்டுமானம் செய்யப்பட்டு முழுமையா பணிகள் முடிவடைந்த இந்த வீடுகளை என்ன செய்வதாக உத்தேசம்? அப்ப அந்த வீடுகள் கட்டப்பட்ட நிதி எங்க இருந்து வந்துச்சு? மக்கள் வரிப்பணம் தானே. அந்த வரிப்பணத்தை வீணடித்து அந்த கட்டடங்களை அப்படியே இப்ப இருக்கக்கூடிய பழைய அங்கன்வாடி கட்டடங்கள், கால்நடை, அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கால்நடை மருந்தகங்கள், சிறிய சுகாதார நிலையங்கள், அதாவது பெரிய கிராமத்துல ஆரம்ப சுகாதார நிலையம், அதாவது துணை சுகாதார நிலையம்னு ஒரு கட்டடம் இயங்கும் சின்ன சின்ன கிராமங்கள்ல. அந்த கட்டடங்கள்லாம் அந்த நிறு அந்த இதுகள்லாம் இன்னைக்கு பாழடைஞ்சு கிடக்கு தமிழ்நாடு முழுவதும். நீங்க எங்க பயணம் செய்தாலும் இந்த காணொலியை பாக்குறவங்க பார்க்கலாம். நான் சொன்னதை மனசுல வச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஏகப்பட்ட அரசு நிதி கட்டுமானங்களா வீணடிக்கப்பட்டு தெருவுல கிடக்கு. அந்த கட்டடங்கள்லாம் பாழடைஞ்சு கிடக்கு. சமூக விரோதிகள் இன்னைக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு தான் அதை பயன்படுத்துறான். எல்லா கிராமங்கள்லயும் இருக்கு. நான் சொல்றது பொய் இல்லை, இது நூத்துக்கு நூறு நேரில் கண்டு நான் உறுதிப்படுத்திய விஷயம். அப்ப இப்படி தேர்தல் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அஞ்சு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாரு. அதை விமர்சனத்துக்கு பின்னாடி வரும்னு சொன்னேன்ல, அதுல அதுல முதல்ல ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம். இந்த நிதி சுமையை இந்த முறையே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே ரெண்டரை வருஷம் ஸ்டாலின் அவர்கள் யோசித்து தாமதப்படுத்தி வேற வழி இல்லாம வாக்குறுதியை கொடுத்துட்டோம், இனி தப்ப முடியாது, அடுத்த தேர்தலில் வெற்றி வரணும்னா இதை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு வேற வழி இல்லாம இந்த ஆயிரம் ரூபாயை நிர்பந்தத்தின் அடிப்படையில கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுல ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்குனா தமிழகத்தினுடைய நிதிநிலை எந்த நிலைமைக்கு போகும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு அடிப்படை அறிவுள்ள சாதா ஜனத்துக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய சுமையை தூக்கி தோளில் வைக்கக்கூடிய திட்டம்னு. அதை பத்தி விரிவா பின்னாடி வரக்கூடிய காணொலிகளை நம்ம விளக்குவோம். அடுத்தது அம்மாவுடைய பெயர்ல அன்றைக்கு வழங்கப்பட்ட இருசக்கர வாகனம் பெண்களுக்கு, அது எந்த வாகனமா தருவோம்னு சொல்லல, அதனுடைய மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லல. இப்ப யாருகிட்ட தான் இருசக்கர வாகனம் இல்ல? ஒரு வீட்டுக்கு இரண்டு மூன்று இருசக்கர வாகனம் இருக்கு, அது போல நான்கு சக்கர வாகனம் இருக்கு. அப்ப இந்த இருசக்கர வாகன வாகன திட்டங்கிறது எந்த வகையில இந்த ஜனங்களுக்கு உதவும்? ஏற்கனவே சுகாதார சுற்றுச்சூழல் சுகாதாரம் பாதிக்கப்பட்டு மக்கள் மூச்சு விடவே சிரமப்படக்கூடிய நிலையில தமிழ்நாடு மட்டுமில்ல இந்தியா முழுவதும் இருக்கு. உலக நாடுகளே பெரும்பாலான சுற்றுச்சூழல் மாசுல சிக்கி சின்னாபின்னமாகிக்கிட்டு இருக்கும்போது இந்த இருசக்கர வாகன திட்டம் இவங்களுக்கு வாக்குகளை அள்ளித்தரும் அமுத சுரபி அப்படிங்கிற நினைப்புல ஒரு அறிவிச்சிருக்கிறாரு. இதனால ஜனங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது, மேற்கொண்டு தீமை தான் ஏற்படும் சுற்றுச்சூழலுக்கு. அது ஒருவேளை ஈவியா இருக்கலாம், அல்லது டீசலோ பெட்ரோலோ பயன்படுத்தி ஓட்டக்கூடிய வாகனமா இருக்கலாம். அதை தெளிவுபடுத்தவே இல்லை. இப்படி அரைகுறையா திட்டங்களை அல்லது வாக்குறுதிகளை அறிவிப்பதுதான் காலங்காலமா இந்த திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய தேர்தல் தில்லுமுள்ளு அறிவிப்பு, மக்களை வாழ வைக்கிறதுக்கு இல்ல. அடுத்தது போக்குவரத்து கழகத்துக்கு அதாவது ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணம்னு சொன்னார்ல, அது சம்பந்தமா என்னன்னா, இன்னைக்கு நிலவரப்படி போக்குவரத்து கழகம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையில இருக்கு. இதை யாரும் வெளியிடுறது இல்ல, கமுக்கமா வச்சிருக்கிறாங்க. இந்த பூதத்தை திறந்து விட்டா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிரும்னு கம்மு இருக்காங்க, ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி. ஏன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி தான் ஆட்சிக்கு வராங்க. அப்ப இவங்க காலத்துல செய்த தவறுகளும் அவர்கள் காலத்துல செய்த தவறுகளும் எல்லாமே ஒரே அடிப்படையான தவறு தான், கமிஷன் தான். உதிரி பாகங்கள் வாங்குறதுல, புதிய பேருந்துகளை இறக்குமதி செய்யறதுல, பணியாளர்கள் நியமிக்கிறதுல, இப்படி நிறைய இருக்கு. ஆனா இதை மாத்தி மாத்தி விமர்சிச்சா ரொம்ப நாரிருன்னு கமுக்கமா இருந்துகிட்டு அதுல முடிஞ்ச அளவுக்கு எப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்னு பாக்குறாங்களே தவிர அதன் சீர்படுத்தி லாபகரமா இயக்கணுங்கிற திட்டமே இல்லை. அப்படி அறிவிச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமியை நம்ம பாராட்டலாம். மேலும் இந்த போக்குவரத்து கழகத்தை சீரழிச்சு சின்னாபின்னமாக்கி தரை, அதாவது தரைமட்டத்துக்கு கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதா இந்த அறிவிப்புல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. எப்படின்னா, ஆண்களுக்கு இலவசம் கொடுத்தா எந்த அடிப்படையில அந்த போக்குவரத்து கழகம் இயங்கும்? அப்ப இதுக்கான உதிரி பாகங்களை வாங்குறது, எரிபொருளை வாங்குறது, புதிய வாகனங்களை இறக்குமதி செய்யறது, காலா காலாவதியாகி போன வாகனங்களை மாத்துவது, இப்படி நிறைய பிரச்சனைகள், நிதி பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் பணம் லட்சக்கணக்கான கோடிகளை செலவாகும். அப்ப அதுக்கு மாற்று வழி, அதாவது இந்த நிதியை உருவாக்குவதற்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லவே இல்லை, அறிவிக்கிறாரு. அப்ப இவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? அதை உங்களுடைய கற்பனைக்கே விட்டுறேன். அடுத்தது, ஆஹ் இந்த திட்டங்களை, இந்த அஞ்சு திட்டங்களை அறிவிச்சது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அடிப்படை அரசியல் அறிவு, நிதி மேலாண்மை அறிவு, அதாவது முற்போக்கு சிந்தனை இல்லாத ஒரு தன்மையை தான் வெளிப்படுது. எடப்பாடி பழனிசாமியினுடைய இதை வெளிப்படுத்துது. எப்படின்னா, நாட்டை முன்னேற்றுவதற்கு இன்றைக்கு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதியை எப்படி கண்டுபிடிப்பது, அதை நான் எப்படி சரி செய்வேன், வேலை வாய்ப்புகளை, புதிய வேலை வாய்ப்பு, இந்த இலவச திட்டங்கள்னால அரசு துறைகள்லயே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை, அந்த வேலை வாய்ப்பு, அதாவது காலி பணியிடங்கள் இப்படி நிறைய இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, அதோட ஏற்கனவே இருந்த வேலைகள்ல இருந்து ஓய்வூதிய ஓய்வு ஓய்வு பெற்றவர்களுக்கு பதிலாக புதிய ஆட்களை நியமிப்பதுங்கிறது நடக்கவே இல்லை. புதிய வேலை வாய்ப்பை உருவாக்கவே முடியாது. ஏன்னா புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான நிதிகளை எடுத்து தான் இந்த இலவசங்கிற பேர்ல அள்ளி இறைக்கிறாங்க இந்த கட்சிகள், திமுகவும் அதிமுகவும். அப்ப புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கினா அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கணும். ஊதியம் மட்டும் கொடுக்க முடியாது, பல்வேறு பலன்களையும் கொடுக்கணும், ஓய்வூதியம் கொடுக்கணும்.
அப்ப அதுக்கெல்லாம் பணம் இல்லை, அதனால அதை பத்தி பேசவே இல்லை. அதாவது வர பணத்தை கடனா வாங்க வேண்டியது அதை அப்படியே மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துடுறது. அரசாங்கத்துக்கு இதுல எந்த விதமான நன்மையும் கிடையாது, ஆஹ் லாபமும் கிடையாது. திரும்பி வராத திட்டங்களாத்தான் செயல்படுத்துறாங்க. இலவச வாகனமா கொடுக்கறதும் சரி, ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப கார்டுக்கு கொடுக்கறதும் ரேஷன் கார்டுக்கு கொடுக்கறதும் சரி, இப்படிப்பட்ட அதாவது முழுவதும் வெறுக்கப்பட வேண்டிய திட்டங்கள். ஏற்கனவே இவரே சொல்றாரு, ஊர் ஊரா போய் பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, தமிழ்நாடு பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கு, அதுல அஞ்சரை லட்சம் கோடி இந்த அஞ்சு வருஷத்துல வாங்கினது, பாக்கி அஞ்சு லட்சம் கோடி கடந்த ஐம்பது அறுபது வருஷமா வாங்கினதுன்னு. அப்ப இப்படிப்பட்ட திட்டங்களை அறிவிச்சா மறுபடியும் அஞ்சு லட்சம் கோடிக்கு மேல செலவு வருமா இல்லையா? கடன் வாங்கித்தானே ஆகணும். அப்ப இதை எப்படி எந்த விதத்துல இந்த அஞ்சு லட்சம் கோடி நான் கொண்டு வருவேன் கடன் இல்லாமல், இதற்கு மாற்று வழி என்ன அப்படிங்கிறத அந்த அறிக்கையில சொல்ல. இதையும் சொல்லி இருந்தாருன்னா அவருடைய அறிவிப்பை நம்ம பாராட்டலாம். இன்னென்ன வகைகளில் அந்த நிதியை கொண்டு வந்து மக்களுக்கு இந்தந்த திட்டங்கள்ல இலவசமாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஒண்ணுமே இல்லை. புதிய அணைகளை கட்டுவதற்கு அறிவிக்கல, ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தூர்வாரவோ அதை மேம்படுத்தவோ அறிவிப்பு இல்லை. தரிசு நிலங்களை மேம்படுத்துவோம், அங்க விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு தேவையான உபகரணங்களை கொடுத்து அந்த விவசாயிகளை கைதூக்கி விடுவோம். எத்தனையோ லட்சக்கணக்கான ஹெக்டேர் நிலம் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்றவங்களுக்கு தெரியும், தரிசா தான் கிடக்கு, வெறும் கருவேல முட்கள் நிறைந்துதான் கிடக்கு, ஆடு மாடு மேயக்கூடிய தகுதி இல்லாத நிலமா கிடக்கு. அதையெல்லாம் என்ன செய்யணும்னு தெரியல. அது மாதிரி காலநிலை மாற்றங்கள் வந்து ரொம்ப பாதிக்குது விவசாயிகளை. அப்ப மரங்களை உருவாக்கணும், மலைகளை பாதுகாக்கணும். அது சம்பந்தமா வன வன பாதுகாப்புங்கிற அடிப்படையில் எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்தலாம். ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு விதமான வனத்தை சிறு வனங்களை உருவாக்குறதுக்கு திட்டங்களுக்கு செயல்படுத்தலாம். இந்த மாதிரியான நல்ல திட்டங்களை செயல்படுத்துறது பத்தி பேசவே இல்லை. இவருக்கு தெரிஞ்சாத்தானே பேச போறாரு. இவர் அடிமட்டத்திலிருந்து கீழ் வந்த வேலை வந்த ஒரு பெரிய ஆளுன்னு அவரா சொல்லிக்கிறாரே தவிர அடிப்படையில் ஒரு விவசாயியும் கிடையாது, இவர் அடிமட்டத்திலிருந்து வந்தவரும் கிடையாது. ஏதோ குருட்டுத்தனமான அதிர்ஷ்டத்தால அரசியல்ல பெரிய நிலைமைக்கு வந்தவர். அது நமக்கெல்லாம் தெரியும் எப்படி வந்தார்னு. அந்த அடிப்படையில தான் இவர் அறிவிக்கிறாரு. இவர் சொல்றாரு, எம்ஜிஆர் வழியில் ஆட்சி அமைப்போம், ஜெயலலிதா வழியில் ஆட்சி அமைப்போம்னு. எந்த வழியில் ஆட்சி அமைப்பீங்க? ஜெயலலிதா வழியில ஊழல் செய்வீங்களா? எம்ஜிஆர் வழியில் என்ன ஆட்சி செய்வீங்க? கீழே இறங்கி மக்கள் மத்தியில போய் அரவணைச்சு செய்வீங்களா? அவரு அவரை விமர்சிச்ச ஆர் எம் வீரப்பனை கூட வச்சுக்கிட்டாரு, நெடுஞ்செழியனை கூட வச்சுக்கிட்டாரு, எஸ் டி சோமசுந்தரத்தை கூட வச்சுக்கிட்டாரு. உங்களுக்கு தெரியுமா அந்த வரலாறு? தன்னை எதிர்த்து தனி கட்சி தொடங்கி அரசியல் செய்தவர்களை அரவணைத்து சென்றவர் தான் எம்ஜிஆர். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? உங்களை அரசியலுக்கு உங்களை முதலமைச்சராக்கின சசிகலாவே காலில் போட்டு மிதிச்சிட்டீங்க. உங்களுக்காக தன் முதலமைச்சர் பதவியை துறந்த பன்னீர்செல்வத்தையே வெளியே தூக்கி அடிச்சிட்டீங்க. உங்களுக்காக எல்லா விதத்திலையும் பணத்திலிருந்து எல்லா வித உதவியும் செய்த தினகரனையும் காலி பண்ணிட்டீங்க.
அப்புறம் எப்படி நீங்க ஆட்சிக்கு வருவீங்க? இதுதான் திராவிட கட்சிகளின் தொன்று தொட்டு வரக்கூடிய முன்னேற்றத்திற்கான திட்டங்களும் வாக்குறுதிகளும். இதன் தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். வர்ற தேர்தலில் அதுக்கான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாக்கா தமிழக மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வாக்கை சரியான முறையில் பயன்படுத்தணும், அவங்களோட சக்தியை சரியான முறையில் பயன்படுத்தணும், அவங்க உரிமையை சரியான முறையில் பயன்படுத்தணும். நன்றி.